மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். இயற்கையோடு வாழ்கிற வாழ்க்கை ஒரு அருமையான, ஒரு அழகான, ஒரு சிறப்பான வாழ்க்கைங்க. நம்ம அன்றாடம் நிறைய விஷயங்களை, நிகழ்வுகளை கடந்து கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். இப்போல்லாம் அதுவும் அவசர உலகம், ரொம்பவே மன உளைச்சல், கவலை, இப்படி மன அழுத்தத்துக்கு ஆளாகிட்டே இருக்கிறோம். டிப்ரெஷன், இதுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. இது ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் கையாள முடியும். அதுக்கு ஒன்றே ஒன்று, இயற்கையான உணவுகளை எடுத்துக்கிறதும், இயற்கையான பழங்கள் எடுத்துக்கிறதும், இயற்கையோட இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் நேசித்து இந்த இயற்கையோடு வாழ பழகிக்கிறது. அது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இயற்கை நமக்கு எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு தெரியுங்களா? நமக்கு எத்தனை உணவுகள் கிடைக்கிது. அரிசி, பருப்பு, தானியங்கள், பழங்கள், பருப்பு வகைகள், அதுக்கு மேலே பூக்கள், காய்கள், இப்படி நிறைய நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்த இயற்கை. இந்த இயற்கையை நேசிக்கும் வண்ணமாக ஒரு சின்ன இடம், நாங்கள் ஒரு குடியிருக்கிற வீட்டில் இந்த செடிகளையெல்லாம் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. தினமும் காலையில் எழுந்திரிச்சோன்மே அவங்கள பார்த்து குட் மார்னிங் சொல்லுவேன். அதுவும் எனக்கு குட் மார்னிங் சொல்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படும். இப்போ எல்லாம் டெய்லி ஒரு 2-3 ரோஸ்கள் பூத்து குலுங்குது. மல்லிப்பூ அழகழகாக பூத்து நறுமணத்தோடு அந்த வாசனையோடு அந்த காற்று வரச்ச அது அவ்வளோ அழகாக இருக்குங்க. அது சுவாசிக்கிறதுக்கும் அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. வாழை, முருங்கை, அப்படி நிறைய மருத்துவ சம்மந்தப்பட்ட கற்பூரவள்ளி, தூதுவளை இலை அப்படின்னு சின்ன கார்டன் மாதிரி தான். அதுக்கு ஒன்றும் பெரிய இடங்கள் தேவைப்படலை. பாருங்கள், இது எம்டி இந்த டப்புகளையெல்லாம் எடுத்து வச்சு அதில் ஒரு மண் போட்டு அழகான செடிகளை வளர்த்து வச்சுருக்காங்க. இதை பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதோட பயன்பாடுகள் உங்களுக்கு தெரியும். நம்ம அன்றாட அந்த அரிசி தண்ணி, அரிசி கழுவுற தண்ணியை ஊற்றலாம். வேஸ்டேஜ் காய்கறிகள் நம்ம அறுக்கிறோம், அதில் நிறைய வேஸ்டேஜ் ஆகும். அந்த காய்கறிகளோட போடலாம், வெங்காயத்தோல் போடலாம், முட்டையோட அந்த ஓடு போடலாம். இதுகளை போட்டாலே இதுவே ஒரு இயற்கையான உரம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கார்டன் இருந்தால் அதோட அனுபவங்களையும் அதனோட சிறப்புகளையும் நம்ம சேனலுக்கு எழுதி அனுப்புங்க. எங்கள் ஹவுஸ் ஓனர் அம்மா பாத்திமா பீவி அம்மா, சகோதரி சர்மிளா, சகோதரி பதரணிஷா அவங்களோட தோட்டம் இது. இயற்கை சார்ந்த விஷயங்களை நீங்கள் உணர ஆரம்பித்தாலே அது ரொம்பவே அழகாகவும் சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். முதல்ல ஆரோக்கியம், இதிலிருந்து வரக்கூடிய காற்று நமக்கு நல்ல காற்றாக கிடைக்கிறது. இப்படி அறிவியல் சார்ந்தும் இயற்கை சார்ந்தும் ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்தால் நிச்சயமாக ஆரோக்கியமாக வாழலாம், சிறப்பாக வாழலாம், அழகாக வாழலாம். உங்களில் இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயங்கள் நடந்திருந்தால் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.